Hey guys, welcome back to our channel. என்னடா ரெட் கலர் மஞ்சள் கலர்லாம் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எங்கேயோ கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நெக்ஸ்ட் வீக்கோட ரிஃபுக்குட்டி ஊருக்கு போகிறா. சரி, அதுக்கு முன்னாடி அவளை எங்காச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த பிளான். வெளியில் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். பட் எங்கே போகிறதுனே தெரில. 4 நாளாக ரூம் போட்டு யோசிச்சேன், எங்களுக்கு ஒன்றும் தெரியல. சரி, இருக்கவே இருக்குது சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். காரில் போகும்போது உங்கள் கிட்ஸ் உங்களை தொல்லை பண்ணுறாங்களா? இந்த டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து கையில் கொடுத்துட்டேன். பிச்சு போட்டே வாங்கன்னு சொல்லிட்டு ரீச் ஆகிற வரைக்கும் அதை பிச்சு போட்டுகிட்டே வந்தாங்க. இதை யாராச்சும் பார்த்து என்ன ஜெயிலில் பிடிச்சி போட்டுறாதீங்க, சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜ்க்காக தான் சொன்னேன். நாங்கள் 3 பேரும் செமையாக சூப்பராக நடந்து வரோம். இந்த மாதிரி முன்னாடி போய் நின்று எங்களை கொஞ்சம் வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கேமரா கொடுத்துட்டு போய் வீடியோ எடுத்ததும் திரும்பி வாங்கி பார்த்தா என்ன வீடியோ எடுத்து வச்சுருக்காருன்னு நீங்களே பாருங்கள். இதுக்கப்புறம் இவரை நம்பினா வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு நானே கேமரா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இவங்க 2 பேரும் ஜாலியாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ க்ரௌடு இருக்கிறத பார்த்துட்டு இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுமா, நாங்கள் உள்ளே போகிறோன்னு சொல்லிட்டு சந்தில் புந்திலெல்லாம் பூந்து உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்கெட் கேட்ட உடனே அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க 2 பேரும். அப்புறம் நாங்கள் ஒரு வழியாக டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோங்க. பாம்பு பார்த்துட்டு அலறி அடிச்சுட்டு ஓடுவாங்கன்னு பார்த்தா, அம்மம்மா இதெல்லாம் ஒரு பாம்பா, இதை காட்டவா இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு என்னையை பார்த்து 2 பேரும் சிரிக்கிறாங்க. உள்ளே வாங்கடா உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் இந்த பாம்பை காமிச்ச உடனே 2 பேருக்கும் பயம் அல்ல இல்லைங்க. அவங்களுக்கு பாம்பை பார்த்த உடனே அல்ல இல்லாமல் போச்சா இல்லை எனக்கு இல்லாமல் போச்சான்னு தெரில, வாயெல்லாம் குளருது பாருங்க எப்படி. அப்புறமா இந்த பாம்பை பொம்மைன்னு நினச்சிட்டாங்க ஃபஸ்ட்டு பார்த்துட்டு. அது தலையை லைட்டாக தூக்கணுன்னே 2 பேரும் ஜெர்க்காகி சரசரன் மேலே ஏறி உட்காந்துட்டாங்க.
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லை.
ஆமாங்க, நானும் நானா இல்லை, எவ்வளோ பெருசாக அதுவும் வெள்ளையாக கொல கொலன்னு ஒரு மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நான் சொன்னேன்ல அது ஒரு பாம்பா இல்லை 10 பாம்பான்னு தெரியலன்னு சொல்லி, இந்த ஒரே ஒரு பாம்பு தாங்க அப்படி சுருட்டிட்டு மூட்டு மாதிரி இருந்துச்சு. ஏதாச்சும் வெளியே வழி கிடைக்குமா, வெளியே வந்து மகனை எல்லாரையும் தின்ட்டு தூங்கிடலான்னு சொல்லிட்டு வழியை தேடிக்கிட்டே இருந்துச்சு. வழி கிடைக்கலன்னொடனே அப்படியே டயர்டாயிருச்சு. ரிஃபா மூஞ்ச பாருங்களேன், அல்லெல்லாம் அவளுக்கானா பாம்பு. அவர் ஒருத்தரையே இவ்வளோ நேரம் வர்ணிச்சிருந்தா எப்படி, மற்றவங்கெல்லாம் போய் பார்க்கணும் இல்லையான்னு சொல்லிட்டு அடுத்த இதுக்கு வந்தால் ஐயோ கடவுளே, இது ஒன்றா பத்தா நூறானே தெரியலையே. அவ்வளோதான், ஜர்க்காய் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான். இவன் மட்டும்தான் ஏறினான்னு பார்த்தா ரிஃபு குட்டியும் அவர் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டா. சரி என்னடா அடுத்தவங்களை போய் பார்க்கலான்னு பார்த்தா கண்ணாடி வெறியனாங்க இவர். கண்ணாடி மாதிரி பளபளன்னு இருக்குன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள் கண்ணாடி வெறியன்னா.
பட் இது என்னன்னே எனக்கு தெரியல. மேலே ஏதோ டிசைன் டிசைனாக போட்டிருந்துச்சு. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிற ஒரு கட்டு விரியனா, நல்லா கட்டுக்கட்டாக இருந்துச்சு. அடுத்தது இது சுருட்டை விரியனா. பேரெல்லாம் இதுங்களோட அந்த அமைப்பை பொறுத்து தான் வச்சுருப்பாங்க போல இருக்குது. எப்படி சுருட்டிட்டு இருக்கு பாருங்க. இது சும்மா டம்மிங்க, பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷம் உமிழும் நாகமாங்க. அது எங்கடா இருக்குது, விஷத்தை உமிழ்ந்துட்டு இருக்கான்னு பார்க்கலான்ட்டு பார்த்தா ஓரமாக போய் அது பாட்டுன்னு சிவனேன்னு தூங்கிட்டு இருந்ததுங்க. ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் குட்டி டைனோசரில், சாரி கண்டுபிடிச்சிட்டேன், அனகொண்டா, குட்டி அனகொண்டா மாதிரி நல்லா கருக்கருன்னு உருளையாக இருந்துச்சு. அடுத்தது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பெரிய மறந்துட்டேங்க. ஆனால் இது குட்டி பேபியாக இப்போ தான் பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து விட்டு வச்சுருக்காங்க. அடுத்தது இந்த பாம்பு பாருங்கள், பாதி பளபளன்னு நல்லா பளபளன்னு இருந்துச்சு. மீதி பாதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொர சொரன்னு தான் இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா இப்போ தாங்க தோலை உரிச்சிட்டே வருது. தோலை உரித்து உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் இருக்குது பாருங்கள். நம்ம சொன்ன உடனேவே மூஞ்ச திருப்பிட்டு திருப்பி போயிடுது. நல்லா பளபளன்னு ஷைனிங்காக இருந்துச்சுங்க. இந்த பாம்புக்கெலாம் மட்டும் எப்படி தான் இவ்வளோ பளபளன்னு ஷைனிங்கான ஸ்கின்னு கிடைக்குதுன்னே தெரியல. வால்கிட்ட பாருங்கள், உங்களுக்கு நான் சொன்னது தெரியும் சொர சொரன்னு. பாம்பு வந்து பொதுவாக தரையில் தான் போகும். இந்த டைல்ஸில் இந்த சுவர் மேலாம் ஏறாதுன்னு சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த பாம்பு பாருங்களேன் எப்படி சரசரன்னு மேலே ஏறுது. இதை பார்த்த உடனே ஒரு பயம் வந்துருச்சுங்க, எங்கே காம்பவுண்ட் வால் ஏறி இந்த மாதிரி பாம்பு உள்ளே வந்துருமோன்னு சொல்லிட்டு. பாதி நேரம் பார்த்தா பயந்து போய் மேலே ஏறி உட்காந்துக்கிறாங்க ரெண்டு பேரும். பாதி நேரம் பார்த்தா பெரிய தைரியசாலிங்க மாதிரி ஏறி ஏறி எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க வந்திருக்கிறது மலைப்பாம்புங்கன்னு நினைக்கிறேங்க. மலைப்பாம்பு எப்படி உருண்டுன்னு இருக்கு பாருங்க. பாம்பு மட்டுமே பார்த்து பார்த்து போர் அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடு நடுவில் கொஞ்சம் குரொக்கடையில் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த குரொக்கடையில பார்த்தோன்னே அவ்வளோதான், ஏறிட்டாங்க ரெண்டு பேரும் வந்து. அவங்கள பயந்துட்டாங்க பயந்துட்டாங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறேன். உள்ளுக்குள்ளே எனக்குமே அப்படிதாங்க இருந்துச்சு. ஏதாச்சும் சின்னதாக ஆடினா கூட ஐயோ பாம்பு வெளியில் வந்துருச்சோ அப்படின்னு இருந்துச்சு.
நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கொஸ்டின் எல்லாம் வச்சுருந்தாங்க முதலைகளை பற்றி. உங்களுக்கு இதுக்கு பதில் தெரியலன்னா நீங்கள் ஒன்றும் கவலையே பட தேவையில்லை. ஏன்னா இதுக்கு பதில் எனக்குமே தெரியல. அதுக்கப்புறம் தான் பின்னாடியே பதில் கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்து நம்ம பிட்டடிச்சிக்க வேண்டியது தான். பட் அதிலே போட்டிருக்கிறாங்க பின்னாடி ஆன்சர் இருக்குன்னு. அதை பார்த்து என் வீட்டுக்காரர் கேட்டார் பாருங்க, எப்படி உனக்கு தெரியும் பின்னாடி பதில் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறாருங்க. அடுத்ததாக நம்ம இப்போ பார்க்க வந்திருக்கிறவர் கொம்பேரி மூக்கன். நான் இவ்வளோ நாளாக நினச்சிட்டு இருந்தேன் கொம்பேரி மூக்கன்னா நல்லா கம்பீரமாக நெப்போலியன் மாதிரி பெருசாக இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மெலீஸாக இருந்துச்சுங்க. அதோட மூக்கை ரொம்ப நேரமாக தேடினேன், ஆனால் கிடைக்கவே இல்லை. எதுக்கு இதுக்கு அந்த பேர் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பாம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி கேள்விப்படுற பாம்பு தான் நினைக்கிறேன். இது வந்து நீர்க்காத்தான் குட்டியாக. எல்லா பாம்புமே வந்து வெளியில் போகிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேடிட்டே தாங்க இருந்துச்சு. அதனாலவே வெளியில் வரும்போதே எனக்கு ஒரே பயமாக இருந்துச்சு. வெளியில் வரும்போதுன்னு கூட கிடையாது, அன்னைக்கு நைட்டு தூங்கும்போது கூட எனக்கு ஒரே பாம்பு கனவாகவே வந்துட்டு இருந்துச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா இக்வானா கார்டனாக பாருங்கள், என்ன அழகாக ஜம்முன்னு படுத்துட்ருக்காங்க. இது உள்ள நம்ம நடந்து போயிட்டு வர்றதுக்கான ஒரு வழி இருந்துச்சு. பட் இது உள்ளே போகிற அளவுக்குலாம் எனக்கு தைரியம் இல்லைங்க. வேறு யாராச்சும் போவாங்க, சரி வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். நம்ம அங்கே இருக்க வரைக்கும் யாருமே போகல.
எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் காட்டுற அந்த மூஞ்சி எங்கடா வாங்கின நீ? ஆங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
ஆமாங்க, கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப டெரராக தான் இருந்துச்சு. ஆனால் எப்படி லைனாக அழகாக படுத்துட்ருக்கு பாருங்களேன். 1 2 3 அந்த மாதிரி இருந்த இக்வானா எல்லாமே இந்த மாதிரி இந்த மரக்கட்டையிலே லைனாக தான் படுத்திருந்தாங்க. லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? மொத்தம் 5 இருக்குது இந்த ஒரு கட்டையிலேயே. ஒரு கட்டத்தில் இவங்க 2 பேருக்கும் தைரியம் வந்துருச்சு. சரிம்மா வாமா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கண்ணாடி தொட்டினாங்க. பூன்னோடனே பயந்துட்டாங்க 2 பேரும். சரி எப்படியாச்சும் ஏமாற்றி இவரை உள்ளே அனுப்பிடலான்னு சொல்லிட்டு எவ்வளோ பண்ணோம். வருணை ஏற்றி விட்டு போய் கூப்பிட சொன்னேன். அப்போ கூட பயப்பில் உஷாராயிட்டாரு, வரவே இல்லை. இந்த மாதிரி இறந்து போன எல்லா அனிமல்ஸுமே வந்து பாட்டிலுக்குள்ளே போட்டு பல ஐட்டம் இங்கே வச்சுருந்தாங்க. எதுக்கு வச்சுருந்தாங்கன்னு தெரியல. இன்னொன்று வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்ஸில் வந்து பாம்போட விஷத்தை வந்து எடுப்பாங்களாம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே பாம்பை பார்த்து பார்த்து நம்ம உடம்பே கொல கொல நல்ல நல்லன்னு ஆயிடுச்சு. சரி கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருந்தோம். உள்ளவே 2 கேம் வச்சுருந்தாங்க. கரெக்டாக அந்த பாம்பை பிடிச்சி நீங்கள் சுட்டிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இவர் பாருங்கள் எப்பவும் போல் இல்லாமல் இன்றைக்கி செம்மையாக சுட்டு அசத்திட்டாரு. சரி இன்னொரு வம்பு இருக்குது, அதை பசங்களுக்கு கொடுங்கன்ட்டு அவரே சொல்லியிருந்தார். இவன்கிட்ட கேட்டால் திரு திருன்னு முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்கிறான். இவனுக்கு இந்த பாம்பை பார்த்துட்டு வந்த அதிர்ச்சியே இன்னும் போகவே இல்லை. நம்ம யாருன்னு அவருக்கு தெரியல போல இருக்குது. அவன் தான் சுட மாட்டானே, சரி முன்னாடி நின்று சுட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவரே ஒரு ஆப்ஷன் கொடுத்தாரு. நம்மளை பற்றி தெரியல போல இருக்குது. ரிஃபா குட்டி வாங்கினா பாருங்க, வில்லா ஓங்கினா பாருங்க, கரெக்டாக பாம்பை பார்த்து சுடுவான்னு பார்த்தா செடியை பார்த்து சுட்டு விட்டாங்க.
சரி ஓகே, ஒரு அம்பு வேஸ்ட் ஆயிடுச்சு. இன்னொன்று இருக்கானே சிங்கக்குட்டி, அவன் என்ன பண்ணுறான்ட்டு பார்க்கலாம். வில்லு வாங்கும்போது என்னமோ அந்த பாம்பு பார்த்த பயத்துலேருந்து வெளியே வரவே இல்லை. கையெல்லாம் நடுங்கிட்டே தான் இருந்தது. இருந்தாலும் அவங்க அப்பா ஹெல்ப் பண்ணதில் சார் கரெக்டாக பார்த்து சுட்டுட்டாரு. சுட்டுட்ட உடனே அவருக்கு பேச்சை பார்க்கணும், நான் ஒரு போலீஸ்மா பார்த்தியா சுட்டுட்டேன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஆரம்பிச்சிட்டேன். நான் காதை புத்திட்டு ஓடி போயிட்டேன். இப்போ அடுத்த கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கேயும் பாம்பு ஃபோட்டோஸ் தான் வச்சுருந்தாங்க. என்னங்க இன்றைக்கி எங்கே சுற்றி சுற்றி வந்தாலும் ஒரே பாம்பாக இருக்குன்னு பார்த்தா, பாம்பு பார்க்குக்கு வந்தால் பாம்பு இல்லாமல் வேறு என்ன இருக்கும்? இந்த கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அண்ணா கொஞ்சம் கார்ட்ஸ் எல்லாம் கையில் வச்சுருந்தாங்க. அதிலேருந்து நம்மளை ஒரு கார்டு எடுக்க சொன்னாங்க. எடுக்கிற கார்டில் என்ன பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம பேரை சொல்லணுமா. இவ்வளோ நேரம் நம்ம தான் பாம்பு பேரை படிப்படின்னு படிச்சுட்டு வந்தோமே, அதை வச்சு கரெக்டாக சொல்லிட்டு இருந்தான்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, பக்கத்தில் ஒரு அண்ணா போனார், அவர் சொல்லி கொடுத்துட்டாரு. அதை இவர் கவனிக்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பாம்பு எங்கே இருக்குன்னு கேட்டார். அதை நாங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். அதில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்கள் ஒரு அம்பு கூட போடவே இல்லைங்க. அம்பு இல்லை, ரிங்கு ஒன்று கூட போடவே இல்லை. சரி கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு எங்களை துரத்தி விட்டாங்க. எங்களையா துரத்துறீங்கன்னு சொல்லிட்டு ரிஃபா குட்டி எல்லாத்துலேயும் எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு அம்பு போட்டு விட்டு வந்துட்டா. இப்போ நம்ம அம்பு சுட்டோம் இல்லையா, அதுக்கு வந்து கிஃப்ட் வாங்க வந்திருக்கோம். என்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். என்ன கிஃப்ட் கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பென்சில், ஒரு ரப்பர், ஒரு ஷார்ப்னர் தான் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், ஒன்றே ஒன்று தான் கொடுத்தாங்க. ரிஃபா குட்டிக்கும் வேணும் இல்லையா, இன்னொன்று போய் கேளுடா அப்படின்னு சொன்னதுக்கு அதெல்லாம் முடியாதுமா, அவளே போய் கேட்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டான். சரின்னு ரிஃபாவே போய் கேட்டால் அவர் 30 ரூபா கேட்குறாருங்க, ஒரு பென்சில், ஒரு ஷார்ப்னர், ஒரு எரேசருக்கு. நம்ம சரவணா ஸ்டோரில் போயிருந்தால் ஒரு 10 ரூபாய்க்கே வாங்கிட்டு வந்திருக்கலாம். அவர்கிட்ட போய் பேரம் பேச ஆரம்பிச்சிட்டேன். அவர் ஒத்துக்கவே இல்லை, வேணா வாங்கிக்கோங்க, வேணான்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். சரி வேறு வழி இல்லையேன்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அதாவது இது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பை பிடிச்சி நாங்கள் சில்ட்ரன்ஸ் பார்க்கு வந்தோம், பாம்பு பிடிச்சி நாங்கள் கிஃப்ட் வாங்கினோம். இப்படி தான் நாங்கள் வீட்டிலலாம் போய் சொல்லிக்க போகிறோம். இப்போ தான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். எந்த சுற்றி பார்க்குற இடமா இருந்தால் என்னங்க, அங்கே கடைசியில் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வச்சுருப்பாங்க. இது ஸ்னேக் பார்க்குன்றதுனால ஸ்னேக் சம்மந்தமாக ஏதாச்சும் வச்சுருப்பாங்கன்னு பார்த்தா இல்லை, அழகழகான பேஸ்கெட்டெல்லாம் இருந்துச்சு. சரி அதில் ஒன்று வாங்கலான்னு பார்த்தா ரேட்டு சரியான ரேட்டு இருந்துச்சு. அது அந்தளவுக்கு வருத்தம் இல்லை, என் புருஷன் அதை வாங்கவும் விடல. சரின்ட்டு வந்தாச்சு. ஹனி பார்த்தீங்கன்னா பியூராக இருக்குன்னு போட்டிருந்தாங்க. பியூரான ஹனி இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லைங்க. இதுவும் பியூராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் போட்டிருந்தாங்க. 100% பியூர்னு மேலே போட்டிருந்தாங்க. இருந்தாலும் எனக்கு சுத்தமாக அதில் நம்பிக்கையே இல்லை. இந்த மருந்து போட்டால் கொசுலாம் வரவே வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. வழக்கம் போல் இது விண்டோ ஷாப்பிங்காக இல்லாமல் கையில் எடுத்து எடுத்து பார்க்குற ஷாப்பிங்கை அங்கேருந்து முடிச்சுட்டு அப்படியே அங்கே சின்ன சின்னதாக பாம்பு இருந்துச்சு. அதை எடுத்து வருணை கொஞ்ச நேரம் பயம்புறுத்தி விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பியாச்சு. இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ சுற்றி காமிச்சிட்டு இவங்களுக்கு எதுவுமே சாப்பிடாம வாங்கி கொடுக்காம போனால் நம்மளை சும்மா விட்டுருவாங்களா என்ன? வருண் இது வரைக்கும் பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டதே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவன் இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தேன். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய அப்பளம் பொரிச்சிட்டு இருந்தாங்க. என்ன தான் கலர்ஃபுல்லான எண்ணெயில் பொரிச்சாலுமே அப்பளம் எப்படி வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா?
சரி, இப்போ உன்கிட்ட என்ன இருக்கும்?
அவ்வளோதாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பட் நாங்கள் இப்போ வீட்டுக்கு போகல, போகிற வழியில் இன்னொரு இடத்துக்கும் போகிறோம். அது என்ன இடன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இவங்க வாயை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.